துலாம் ராசி.
சனி பகவான் வந்து 4 5 கூடிய கிரகமா வர்றாரு. வீடு, மனை, வாகனம், தாயார் நலன், உடல் வரும் லௌகீக சுகம், இதை சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் உங்க வீட்டுல வந்து உச்சமாகிறார். இருந்தாலும் சில நிலைகள்ல வந்து கெடுக்கும் பொழுது அகத்தியர் ஐயா சொன்ன இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, உங்களுக்கு 9ஆம் இடத்து பாக்கிய கிரகமா புதன் பகவான் வர்றார்.
ம்.
இவங்களுக்கு சனி 4ஆம் இடத்து வித்தை கிரகமா வர்றார்.
ம். ம்.
வித்தை, வாகனம், வீடு, பஞ்சு சுகம், மெத்தை எண்ணெய், மிகு சுகம் நான்கதாம் பத்தின் பாதி பழைய சீமான் கந்திரம்ங்கிறார்.
ம்.
எங்க ஐயா புலிப்பாணி ஐயா, நம்ம ஐயா சொல்றாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு கடந்த 2012ல இருந்து சனி பகவானுடைய பெயர்னாலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மனக்கஷ்டத்தை கொடுக்குது. ஏன்னா நிரந்தரமாகவே சனி பகவானை அழகா வழிபாடு பண்றதுக்கு அகத்தியர் ஐயா ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறார். இவங்க பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள அந்த செவ்வாய் ஓரையில எந்திரிச்சிடணும். சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு கந்தா, குகனே, முருகா. இதுலயும் இந்த விருச்சிக ராசிக்கு 5ஆம் இடத்து கிரகம் வந்து குருவா வர்றார். இப்ப மகான்கள், சித்தர்கள் ஜீவ சமாதியாக அடங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் அன்னதானம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா, தனுசு ராசிக்கு காசு கொடுக்குற கடவுள் சனி பகவான் தான்.
ம்.
2 கூடைய தனாதிபதி. இவங்க எடுக்கிற முயற்சியை வெற்றி பெற வைக்கிற 3 கூடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் தான். சனி பகவானுடைய தாக்கம் குறையிறதுக்கு நான் இன்னையிலிருந்து வழிபாடு பண்ணிட்டு வர்ற சனிக்கிழமையில பொதுவா சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற சிவஸ்தலங்களுக்கு, அதுலயும் சூரிய பகவானுடைய ஒளி படக்கூடிய சிவஸ்தலம்னு இருக்கு. இப்ப நம்ம எல்லாருக்கும் சூரியனார் கோவில் தெரியும்.
ம்.
அங்கிருந்து சிறிது கிலோமீட்டர்ல ஒரு 6 கிலோமீட்டர்ல கீழ சூரிய மூலைன்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கே அனுதினமும் தினசரி கிழக்கு நோக்கிய கோயில். சூரிய பகவானுடைய ஒளி சிவபெருமான் மேல பட்டுக்கிட்டே இருக்கும் காலை முதல் சாலம் வரை.
ம். ம்.
அந்த கீழ சூரிய மூலையிலுடைய சிவபெருமானுடைய ஸ்தலத்துல ஒரு தரையாவது இந்த தனுசு ராசிக்காரங்க போய் மிதிச்சிடணும். பண்ணிட்டாங்கன்னா,
அடுத்ததா துலாம் ராசி.
ஆமா, துலாம் ராசி வந்து சனி பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு.
ம். அவங்க சிம்பிளே தராசு தானே.
தராசு தான் நீதி, நெற்றிக்கண் திறப்பிடும் குற்றம் குற்றமே அப்படிம்பாங்க.
ம். ம். குற்றம் குற்றமே. ம்.
ரொம்ப வந்து எல்லாத்துலயுமே ஒரு நியாய தர்மம், ஒரு கோட்பாடு இருக்கும் அவங்கள்ட்ட. அவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து 4 5 கூடிய கிரகமா வர்றாரு. வீடு, மனை, வாகனம், தாயார் நலன், உடல் வரும் லௌகீக சுகம், இதை சொல்லக்கூடிய கிரகம். பூர்வீக சொத்து, ஆஸ்தி அந்தஸ்தை சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் உங்க வீட்டுல வந்து உச்சமாகிறாரு. இருந்தாலும் சில நிலைகள்ல லக்ன அமைப்பு, நட்சத்திர அமைப்பு பிரகாரம் சனி பகவான் விடுறதில்லை, எந்த ராசியும் விடுறதில்லை. வந்து கெடுக்கும் பொழுது அகத்தியர் ஐயா சொன்ன இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, துலா ராசிக்கு ஆதிபத்திய கிரகங்கிறது சுக்கிரன்.
ம்.
அப்போ வெள்ளிக்கிழமையை இவங்க தேர்வு பண்ணணும். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள அந்த சுக்கிர உரையில எழுந்திருத்து சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு அருகில் உள்ள மகாலட்சுமி கோயில், அதில் அஷ்டலட்சுமி திருக்கோயில் இருந்தால் இன்னும் விசேஷம்.
ம்.
8 லட்சுமி இருக்கக்கூடிய கோயிலாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது மகாலட்சுமி தாயார் சன்னதியில் போய் வழிபாடு பண்ணிட்டு, பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு, வைணவ தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு, ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிட்டு, ஐயா நான் இன்னையிலிருந்து இந்த அகத்தியர் ஐயா சொன்ன ஓம் கிளி சிவ என்ற மந்திரத்தை சொல்ல போகிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு மந்திரமும் சித்தியாகணும், சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடணும், நல்ல அருள் கிடைக்கணும் அப்படின்னு மானசீகமாக வேண்டிக்கணும்.
ம். ம்.
ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும்.
நிச்சயமா.
அதே போல் தானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்து பாக்கிய கிரகமா புதன் பகவான் வர்றாரு.
இவங்க சைவ தானம். ம் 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 ம்
புதன் வந்து கல்விக்கான கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்வியை சொல்லுவாங்க. இவங்களுக்கு சனி 4ஆம் இடத்து வித்தை கிரகமா வர்றாரு.
ம் ம்
வித்தை வாகனம் வீடு பஞ்சு சுகம் மெத்தை எண்ணெய் மிகு சுகம் நான்கதான் பத்தின் பாதி பழைய சீமான் கந்திரம்ங்கிறார்.
ம் ம்
எங்க ஐயா புலிப்பாணி ஐயா, நம்ம ஐயா சொல்றாரு, 4ஆம் இடத்துல தாண்டா அனைத்து வித்தையுமே புதைந்து கிடக்குது, அங்கனக்குள்ளதாண்டா ஒருத்தன் படிக்கக்கூடிய உயர்கல்வின்னு இருக்கு.
ம்.
அடிப்படை கல்வியை ஒருத்தர் பூர்த்தி பண்ணிட்டு உயர்கல்வியில சக்சஸ் ஆகணும்னு சொன்னா 4ஆம் இடத்து ஆதிபத்தியமும் 4ஆம் இடமும் நல்லா இருக்கணுங்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
9ஆம் இடம்ல சொல்லுவாங்க உயர்கல்வி இல்லையா? 4ஆம் இடம் சொல்லுவாங்க.
4ஆம் இடமும் வித்தை கத்துக்கக்கூடிய ஸ்தானம், நல்ல உயர்கல்வியை கிடைக்கக்கூடிய ஸ்தானம்.
ஆ ஆ
அந்த கல்வியினால புகழ் அடைகிறது 9ஆம் இடமும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சூப்பர். ம் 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 ம்
அதுவும் நல்ல ஸ்தானம் தான். 4ஆம் இடம் தான் வித்தையை சொல்றது.
ம் ஆமாம்.
அப்ப இவங்க வந்து படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியை சொல்லி கொடுத்த குருமார்களுக்கு, அவங்களுக்கு யாராவது வாத்தியார் டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இவங்க தொடர்புல இருப்பாங்க, அல்லது இவங்களே வாலண்டியரா இவங்களுக்கு அந்த செய்தி வந்துடும். அந்த மந்திரத்தை சொல்லி முடிச்ச உடனே இவங்களுக்கு ஏதாவது ஒரு மகான்களுடைய தொடர்போ, குருவினுடைய தொடர்போ, அல்லது இவங்களுக்கு கூட சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் தொடர்போ, அல்லது ஒரு டிரைவிங்கை சொல்லி கொடுத்தாலும், ஏதோ ஒரு வித்தையை சொல்லி கொடுத்தாலும் குரு தானே, குரு குரு தானே, குரு தானே.
ம் ம் ம். முதல்ல இதுக்கு மேல நம்ம அம்மா அப்பாவே குரு தானே.
ரொம்ப அருமையா சொல்றீங்க.
ஆ
4ஆம் இடங்கிறது தாயார் ஸ்தானம், அந்த தாயே ஒரு குரு தானே.
ஆமாம். ம்
அப்ப அந்த குருவோட அருளும் ஆதிக்கமும் கிடைக்கும் போது அவங்களுக்கு செய்யக்கூடிய தான தர்மங்கிறது துலா ராசிக்கு அப்படிப்பட்ட ஒரு வெற்றியை தேடி கொடுக்கும்.
ம் ம்
ரொம்ப லட்சுமியோட ஆட்சியம் கிடைக்கும்.
ம்
சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து அவங்க விடுபடுவாங்க. அவங்க அந்த தர்மங்களை வந்து ரொம்ப சனிக்கிழமைகளை செய்கிறத விட வெள்ளிக்கிழமைகளை செய்கிறது ரொம்ப நல்லது. நல்லா செய்யலாம், அருமையான யோகத்தை கொடுக்கும்.
ம் ம். நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா.
வெள்ளிக்கிழமை கும்பிட்டுட்டு அன்றைய வாரத்துல வர அடுத்த சனிக்கிழமையே மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சிடணும்.
ம் ம் ம்.
48 நாட்கள் பூர்த்தி பண்ணா சூப்பரா இருக்கும்.
இப்போ இந்த தானத்தை அம்மா அப்பா இருந்தால் அவங்களுக்கு கூட போய் பாதா பூஜைலாம் பண்ணிட்டு அவங்களுக்கு இந்த 48 நாள் கொடுத்துட்டு வரலாமா?
தானத்தை கொடுத்துட்டு வரலாம்.
ம்.
சில நேரங்கள்ல எப்படி ஆயிடுதுன்னா, அம்மா அப்பாவுக்கே சனியோட தாதிக்கு நடந்துகிட்டு இருக்கும்.
ஓ! ஆமாம் ஆமாம். ம்.
அம்மாவுக்கு எங்கேயாவது இடத்துல இருந்து சனி பகவான் திசை நடத்திக்கிட்டு இருப்பாரு, அப்பாவுக்கு நடத்திக்கிட்டு இருப்பாரு. அப்போ அது ஒரு ரத்த சம்பந்தம்களை அந்த இடத்துல வணங்கிடலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
ஆ.
நம்ம அதை தடுக்கலை, தானத்தை கொடுத்துட்டு வரணும்.
அப்போ நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த குருட்ட போய் தானத்தை கொடுத்து வந்துடலாம். ம்
குருவுக்கு வித்தையை பற்றி கொடுக்குற குருவிட்ட போய் கொடுக்கணும். அதாவது துளாராசிக்கிறவங்க 4ஆம் இடங்கிற அந்த படிக்கிற மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதத்திற்கு தேவையான சில பேர்லாம் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருப்பாங்க, அந்த கல்வி செலவுகளை வந்து அவங்க பார்த்துக்கிறது, அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு உபாதைகள் ஏற்பட்டால் அதுக்கு வந்து உதவுறது, விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 48 நாள் கழித்து முடித்ததுக்கப்புறம் செஞ்சாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம் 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 ம்.
ரொம்ப நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும்.
நிச்சயமா. அவங்க குருவுக்கு செய்யணும்னா இன்னும் நல்லா இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா?
குரு பகவானுக்கு அவங்க வந்து என்ன, குருவிட்ட போனோடனே அவர் எதுவும் கேட்க மாட்டார்.
அந்த குருவுக்கு. ம். அதான் சொல்கிறேன். அந்த குருவை பார்க்குறோம், இல்லை ஏதோ டீச்சர் தொடர்பு கிடைக்குது, அவங்களுக்கு என்ன செய்யணும்?
ஆமா, தொடர்பு கிடைக்குது. அவங்க என்னப்பா நல்லா இருக்கியா, நான் எதுவும் செய்யணுமா அப்படி கேட்கிறவர் தானே குரு.
ம் ம் ம்
நீ எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு கேட்க மாட்டார். நான் ஏதாவது உனக்கு செய்யணுமாப்பா அப்படிங்கிறவர் தான் குரு. குறிப்பறிந்து கேட்பவர் குரு. அப்போ இவர் அந்த குருவிட்ட போய் நெருங்கும் பொழுது குருவுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
அவருக்கு ஒரு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், ஒரு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகலாம், அல்லது நல்ல வாழ்ந்தவராக இருப்பார், ஆனால் இன்னைக்கு தாழ்ந்த நிலையில் இருப்பார், உதவிக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். அந்த உதவிகளை ஒரு கடைக்கு போகிறது, ஒரு மருத்துவ சாலைக்கு போகிறது, அவருக்கு பர்சனலாக என்ன உதவி செய்யறதோ தடையில்லாமல் செஞ்சாலே போதுமானது.
நிச்சயமா நிச்சயமா. விருச்சிக ராசி
விருச்சக ராசி வந்து செவ்வாய் பகவானுடைய ஆதிபத்தியத்தை பெற்றவங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு கடந்த 2012ல இருந்து சனி பகவானுடைய பெயருனாலே விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ ஒரு மனக்கஷ்டத்தை கொடுக்குது. ஏன்னா இவங்க எடுக்கிற எல்லா முயற்சியுமே ஃபெயிலியர் ஆகுதுங்கய்யா. மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். பெரும்பான்மையாக கல்யாண தடைகள், திருமண தடைகள், அதே மாதிரி உயர்கல்வியை பூர்த்தி பண்ண நல்ல அறிவாளிகள். ஆனால் விருச்சக ராசி வந்து செவ்வாய் ஷார்ப் இருக்கும், டக்குன்னு ஒரு விஷயத்த கற்பூர புத்தி.
ம். ம்.
ஏன்னா அஞ்சு கூடவன் குரு இல்லையா, பூர்வ புண்ணியாதிபதி குருவா வர்றாரு, அந்த கற்பூர புத்தி நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்களுக்கான களம் இன்னும் கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அதை சனி பகவான் தான் ரொம்ப முடக்கி வச்சிருந்தார். இப்போ கூட அவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனின்னு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
முதல் ஏழரை சனி நடந்துச்சு. அப்போ இவங்க வந்து பெர்மனண்ட்டாகவே நிரந்தரமாகவே சனி பகவானை அழகாக வழிபாடு பண்ணுறதுக்கு அகத்தியர் ஐயா ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது இவங்க பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள அந்த செவ்வாய் ஓரையில் எந்திரிச்சிடணும். சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு கந்தா குகனே முருகா 32 அழகு பொருந்திய தமிழ் கடவுளே உன்னையன்றில் என்னை வேற யாரையா காத்துருவா, சிவபெருமானின் மைந்தா அறுபடை வீடு கொண்ட முருகா நீதாயா என்னை காப்பாற்றணும்னு சொல்லி முருகனை நினச்சிக்கிட்டு இவங்க பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போனாலே போதும். அங்கே போய் சிவபெருமான் இருந்தால் அவரையும் வழிபாடு பண்ணி, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணி, நவகிரக சன்னதிக்கு போய் ஐயா அகத்தியர் ஐயா குருநாதர் சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்ல போகிறேன், எனக்கு மந்திரம் சித்தியாகணும், 48 நாள் சொல்ல போகிறேன், தடையில்லாமல் இது நடக்கணும், அப்படி தடையானாலும் எனக்கு அதை பூர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்தலத்தில் போய் அந்த 9 தீபம் நல்லெண்ணெய் தீபம் நவகிரக சன்னதியில் ஏற்றிட்டு சனீஸ்வர பகவான்கிட்டையும் கோரிக்கையை வச்சுட்டு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிடணும்.
ம்.
ஓம் கிளி சிவ, நின்ற சனி மாறி போகுங்கிறாரு ஐயா.
ம். ம்.
அந்த சனி பகவானுடைய தாக்கத்துல இருந்து ரிலீஃப் ஆயிருவீங்க சொல்லிட்டு நல்ல எண்ணங்கள் நல்ல தர்மங்களை செஞ்சாங்கன்னா இந்த மந்திரத்தினால நல்ல புகழ் அடைவாங்க, நல்ல மேன்மைகளுக்கு வருவாங்க விருச்சிக ராசிகர்கள்.
நிச்சயமா, நிச்சயமா. அவங்க செய்ய வேண்டிய தானம்.
இந்த ராசிக்கு 9ஆம் இடங்கிற பாகிய ஸ்தானாதிபதியா சந்திர பகவான் வருவார்.
ம்.
சந்திரனுக்கு வந்து நீர்க்கிரகம் அப்படின்னு பேரு. பொதுவாக அம்மாவுக்கு நல்ல உதவி, இயற்கையிலே உதவி செய்வாங்க. ஸ்திரத்திற்கு பாதகாதிபதினு சொல்றாங்க. இருந்தாலும் இருக்கின்ற நிலையை பொறுத்து சந்திரனுடைய அம்சம் மாறும். அம்மாவுக்கு செய்யக்கூடிய உதவி வந்து ரொம்ப நல்லது. அதாவது எந்த பெண் வர்க்கங்களையும் இவங்க பகைச்சிக்க கூடாது.
ம்.
இந்த வந்து அவங்க உயர் அதிகாரிகள் அதெல்லாம் எந்த இதுவும் இல்லை, எந்த உறவுகளையுமே பகைச்சிக்க கூடாது.
அத்தை, சித்தி இந்த மாதிரி உறவு முறை. ம். ம்.
வாலண்டரா போயிடணும்.
ம்.
போயிட்டு உங்களுக்கு என்ன உதவி செய்யணும், என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரியான உறவு முறைகளை தேர்வு பண்ணி இவங்க போய் சில தர்மங்களை கொடுக்கணும். நீர் கிரகமாக வர்றதுனால நீர்மோர் பந்தல் அமைச்சு கொடுக்கறது, கோவிலுக்கு தேவையான சில அபிஷேகங்களை பொருள்களை வாங்கி கொடுக்கறது, பன்னீர், இந்த மாதிரி பால், சந்திரன் வந்து வெண்மை நிற பொருள் இல்லையா, பால், இந்த மாதிரி பொருள்களை வாங்கி கொடுத்துட்டு உணவு தானம் செஞ்சுட்டு வரணும்.
பன்னீர், எண்ணெய். ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். இதுலையும் இந்த விருச்சக ராசிக்கு 5ஆம் இடத்து கிரகம் வந்து குருவா வர்றார்.
ம்.
அப்போ மகான்கள், சித்தர்கள் ஜீவசமாதியாக அடங்கியிருக்கக்கூடிய இடங்கள்ல போய் அன்னதானம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா மந்திரம் அருமையாக சித்தியாகும்.
சூப்பர்.
அகத்தியரையாவினுடைய அருள் பார்வை உங்களுக்கு அவ்வளோ அருமையாக கிடைக்கும். நல்லா இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயம்.
விருச்சக ராசிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. தனுசு.
குருவை ஆதிக்கமாக பெற்றவங்க. தனுசு ராசிக்கு காசு கொடுக்குற கடவுள் சனி பகவான் தான்.
ம்.
2 கூடைய தனாதிபதி. இவங்க எடுக்கிற முயற்சியை வெற்றி பெற வைக்கிற 3 கூடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் தான். ஏறக்குறைய தனுசு ராசி ஏழரை சனியிலிருந்து அருமையாக விலகிட்டாங்க. நிறைய அனுபவங்களை கற்றுருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு போதிக்கக்கூடிய அளவுக்கு ஆதிக்கம் பெற்றவங்க. வித்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருவாக வருவாங்க. இயற்கையிலே மகான்கள் தரிசனம், சித்தர்களுடைய தரிசனம், சாதுக்களுடைய தரிசனமெல்லாம் இவங்களுக்கு ஈஸியாக பிடிபடும், கிடைக்கும்.
ம்.
குரு அருள், சில பேர் சொல்லுவாங்க குருவை நம்ம தேடி போகக்கூடாது, குரு நம்மளை தேடி வருவார் நேரம் வந்துச்சுன்னா அப்படிம்பாங்க.
ம்.
அது மாதிரி இந்த ராசிக்காரவங்களுக்கு குரு தேடி வந்துடுவார்.
ம்.
எந்த வழியிலையும் அந்த அனுகூலம் கிடைச்சிரும். இவங்க வியாழக்கிழமையை தேர்வு பண்ணணும். அகத்திரையா சொன்ன மந்திரத்தை சொல்றதுக்கு வியாழக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7க்குள்ள குரு வர எந்திரித்து சூரிய பகவானை கும்பிட்டுட்டு, குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு, இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு, தட்சிணாமூர்த்திக்கு குரு பகவானுக்கு சிறப்பு பெற்ற ஸ்தலங்கள்னு இருக்கும்.
ம். ம்.
இந்த கோயிலில் தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு விசேஷம். எல்லா கோயிலையும் விசேஷம்.
ம்.
சிலது ஆலங்குடியை சொல்லுவோம், பட்டாமங்கலத்தை சொல்லுவோம். அது மாதிரி அவங்கவுங்களுக்கு ஊருக்கு பக்கத்தில் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பிரசித்தி பெற்ற சித்தர்களுடைய மகான்களுடைய கோயில் ஒன்று இருக்கும்.
ம்.
சாய்பாபா கோயில் இருக்கலாம், ராகவேந்திரர் கோயில் இருக்கலாம், ஏதோ ஒரு மகான்கள் கோயில் இருக்கலாம், ரமண மகரிஷி கோயில் இருக்கலாம்.
ம். ராகவேந்திரா கோயில் இருக்கலாம். ஆ. சாய்பாபா வந்து நிறைய இடத்துல இருக்கார். ராகவேந்திரா விட சாய்பாபா நிறைய இடத்துல இருக்கார்.
நிறைய இடத்துல இருக்கிற அந்த குரு கோயிலில் போயிட்டு, ஐயா அகத்தியர் பெருமான் சொன்னக்கூடிய இந்த மந்திரத்தை சனி பகவானுடைய தாக்கம் குறையிறதுக்கு நான் இன்னையிலிருந்து வழிபாடு பண்ணிட்டு வர்ற சனிக்கிழமையிலிருந்து தொடங்க போகிறேன்.
ம். ம்.
48 நாள் எந்த தடையில்லாமல் பூர்த்தி அடையணும்னு சொல்லி ஓம் கிளி சிவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேண்டுதல் வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வார சனிக்கிழமையிலிருந்தே அவங்க ஸ்டார்ட் பண்ணிடணும்.
ம். ஸ்டார்ட் பண்ணிடணும். ம்.
128 முறை ஒரு நாளைக்கு சொல்லி வந்தாங்கனாலே அருமையான வெற்றி அடையும்.
ம். இவங்க செய்ய வேண்டிய தானம் ஐயா?
ஆமாம், தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்து பாக்கிய கிரகமாக வரக்கூடியது சூரியன்.
ம்.
சூரிய பகவான் வந்து சிவனை குறிக்கக்கூடிய தெய்வம், தகப்பனாரையும் குறிக்கக்கூடிய தெய்வம், அரச வர்க்கங்களையும் செய்யக்கூடிய தெய்வம். சில நேரங்களில் வெள்ள பேரிடர்கள் ஏற்படும். அரசாங்கமே வாலண்டியர்ஸ் தானாக கூப்பிடுவாங்க, யாராவது உங்களால் முடிந்த உதவிகள் செய்யும்பாங்க.
ம்.
அதே மாதிரி இவங்க வசிக்கிற பகுதியிலேருந்து பக்கத்து மாநிலத்திலேயோ அல்லது பக்கத்து மாவட்டத்திலேயோ ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம், ஒரு நிலநடுக்கம் ஏற்படலாம், ஒரு பூகம்பம் ஏற்படலாம், இயற்கை சீற்றங்களால் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். இவங்க அந்த உணவுப் பொருளையோ உடை பொருளையோ அப்படி கொடுக்கறது, தர்மம் பண்ணுறது, அல்லது அந்த தர்மம் பண்ணக்கூடிய இடத்துல போய் நின்றுக்கிட்டு அந்த உதவிகளை செய்கிறது.
ஓகே. பேக் பண்ணி அனுப்புறது. ம்.
இந்த கோவிலெல்லாம் உண்டியல் காணிக்க இருக்கிற வாலண்டியர்ஸை கூப்பிடுவாங்க, என்றது கூப்பிடுவாங்க.
ஆமாம், ஆமாம். என்றதுக்கு. ம்.
அந்த மாதிரி இடத்துல எல்லாம் ஏன்னா குரு தனகாரகன் இல்லையா, சனி பகவான் வந்து சோசியல் சர்வீஸுக்கான கிரகம், சேவைக்கான கிரகம் இல்லையா, எடுக்கிற முயற்சி வெற்றி வரக்கூடிய கிரகம் இல்லையா.
ம். ம். ம்.
இந்த மந்திரம் சொல்லி முடிச்சோடனே அந்த வாய்ப்புகள் தேடி உங்களுக்கு வரும்.
ம்.
தட்டாம தவிர்க்காம அங்கே போய் உட்காந்து இதை செஞ்சாங்கனாலே அற்புதமான யோகம் கிடைக்கும். பொதுவாக சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற சிவஸ்தலங்களுக்கு, அதுலேயும் சூரிய பகவானுடைய ஒளி படக்கூடிய சிவஸ்தலம்னு இருக்கு.
ம்.
இப்ப நம்ம எல்லாருக்கும் சூரியனார் கோவில் தெரியும்.
ம்.
கண்டிப்பா வந்து சூரியனார் கோவில் எல்லாரும் போயிருப்பாங்க கும்பகோணம் பக்கத்துல.
ம். ம்.
அங்கிருந்து சிறிது கிலோமீட்டர்ல ஒரு 6 கிலோமீட்டர்ல கீழ சூரிய மூலைன்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்.
அங்கே அனுதினமும் தினசரி கிழக்கு நோக்கிய கோயில். சூரிய பகவானுடைய ஒளி சிவபெருமான் மேல பட்டுக்கிட்டே இருக்கும் காலை முதல் சாலம் வரை.
ம். ம்.
ஒரு கண்ணாடியை வச்சு காட்டுவாங்க, அந்த ஒளி ரெஃப்ளெக்ஷன் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அந்த கீழ சூரிய மூலையிலுடைய சிவபெருமானுடைய ஸ்தலத்துல ஒரு தரையாவது இந்த தனுசு ராசிக்காரங்க போய் மிதிச்சிடணும். இந்த மந்திரம் சொல்லி முடிச்சோன்னே அந்த வாய்ப்பு தேடி வரும்.
ம்.
பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ பெரிய வெற்றி கிடைக்கும்.
சூப்பர்.
அகத்திரையானுடைய அனுகூலம் கிடைக்கும். ஓம் கிளி சிவன் சொல்ல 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 மகான்களுடைய தொடர்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அருமை, அருமை. ம்.
கிடைச்சி சனி பகவானுடைய சொந்த வீடு.
அடுத்ததா மகரம்.
தப்பு பண்ணிட்டு வந்தது சொந்த மகனாவே இருந்தாலும் முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்ன மாதிரி என் தனக்கு வந்து ஒரு குற்றம்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா.